ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குது. இப்போ சூர்யா நடிக்கிறாரு, விஜய் நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாருன்னா அந்த படத்தில் என்ன கேரக்டரோ அதுவாக தான் அவங்க இருப்பாங்க. பட் அஜித் நடிக்கிற படத்தில் எல்லா படத்திலும் அஜித்தாக தான் அவர் இருப்பார். அந்த கேரக்டர் வந்து எங்கேயோ போயிடும். பல வீடியோக்கள்ல எவனோ உட்காந்து பேசுகிறான், அஜித்தை ஒழிக்க சதி. அஜித்தை ஒழிக்க முடியும், சூரியனை கயிறு கட்டி இழுக்க முடியுமா? அவர் எங்கேயோ போயிட்டாருன்னு நம்ம ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம். சோசியல் மீடியாவில் போய் RS Anthanan Ajith அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா அஜித்தை பற்றி நான் புகழ்ந்து பேசிய பல வீடியோக்கள் இருக்கு. விஜய் வந்து படத்தில் ஜெயிச்சு நான் அஜித்தை விட பெரிய இடத்துக்கு வருவேன்னு போற விட வருவே தவிர, அவர் வந்து ஒரு 10 பேரை கூப்பிட்டு இந்தாப்பா காசு, அஜித்தை கண்ணாமண்ணு திட்டுங்க அப்படின்னு சொல்ல போறாரா? ஏன் நயன்தாரா வராமல் போனாங்க?
அப்படின்றது ஆமா.
அஜித் வரலங்க, அவர் யாராவது கேட்டீங்களா நீங்கள்? அதனால நான் வரலங்கிறாங்க. நயன்தாரா வராததை காரணமாக வச்சுட்டு ஒரு ஆள் வரமாட்டேங்கிறாரு. யாரு? அப்போ லியோட்டு வருமானா இப்போதைக்கு அது வாய்ப்பு இல்லை. விஜய் ஒருவேளை அரசியலுக்குள் போய் அவர் வந்து ஒரு மாதிரி வெறுப்படைந்து திரும்பவும் சினிமாவுக்கு வரலான்னு நினைக்கிற போது வேணா அதை நினைக்கலாம்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார் valaipechu anthanan அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் அஜித் தன்னை வளர்த்த தயாரிப்பாளர்களை, இயக்குநர்கள் குறித்து பேசலை, பாராட்டலை அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் முடிக்கு டை கூட அடிக்கலை அப்படின்ற ஒரு விமர்சனத்தெலாம் வைக்கிறீங்க. ஒரு நடிகர் தான் எப்படி நடிக்கணும்னு ஒரு சட்டத்தை, தனக்கான சட்டத்தை, தனக்கான இலக்கணத்தை வகுத்து நடிக்கிறாரு, பணம் பெறாரு, நடிச்சு கொடுக்குறாரு. அதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா?
இல்லை, நம்ம அப்படி சொல்லலை. நடிப்புங்கிறதே என்ன, ஒரு மனிதன் பல்வேறு கேரக்டர்களாக நடிப்பது தான் நடிப்பு இல்லையா? அப்போது ஒரு அடிப்படை இலக்கணம்னு இங்கே ஒன்று இருக்குது. அந்த இலக்கணத்தோடு அஜித் வந்து இணைய மாட்டேங்கிறாருங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. நம்ம வந்து ஒரு பெருசாக குற்றம் சொல்லலை. இன்றைக்கி அவர் பின்னால் வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள், அவர் என்னவாக இருந்தாலும் நாங்கள் ரசிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு விமர்சனம் தான் அது, வந்து ஒரு பெரிய கண்டனம், அவரை வந்து இதோட தொலைச்சி கட்டிடுறது அப்படிங்கிற நோக்கம்லாம் கிடையாது. ஒரு விமர்சனம் நமக்கு தோணுது, எல்லாரும் பண்ணுறதை நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்களேன்னு நம்ம கேட்குறோம், அவ்வளோதான். இது வந்து பல பேர் அது சரியான கேள்வி தான் சார், நீங்கள் உங்கள் விமர்சனம் சரியாக தான் இருக்குங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது. பல பேருடைய கருத்து அதற்கு எதிர்ப்பாகவும் இருக்குது, அவ்வளோதான். இது எல்லாமே தெரிஞ்சு தான் நம்ம பேசுகிறோம். இன்னொன்று வந்து ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குது. இப்போ சூர்யா நடிக்கிறாரு, விஜய் நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாருன்னா அந்த படத்தில் என்ன கேரக்டரோ அதுவாக தான் அவங்க இருப்பாங்க. பட் அஜித் நடிக்கிற படத்தில் எல்லா படத்திலும் அஜித்தாக தான் அவர் இருப்பார். அந்த கேரக்டர் வந்து எங்கேயோ போயிடும். அவர் அஜித் அப்படிங்கிறதோட தான் அவர் வருவார். இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் அவருடைய சமீபகால படங்களை நீங்கள் பாருங்கள், ஒரு பைக்கில் ஒரு ட்ராவல் ஆகணும், பைக் ரேஸு, கார் ரேஸு, இதையொட்டியே அந்த கதைகளை கொண்டு போவாங்க. அப்போ இதை தாண்டி வேற ஒன்று அவரால் பண்ண முடியும். எவ்வளோ கேரக்டர் வரலாறு மாதிரி படங்கள்லாம் வந்து யோசிச்சு பாருங்களேன்.
எவ்வளோ சிவாஜி கமல் மாதிரி நடிகர்கள் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டரு, ஒரு படம் அது. அதில் அஜித் வந்து எவ்வளோ அழகாக பொருந்தினார். அப்போ அப்பேற்பட்ட ஒரு கலைஞன் ஏன் ஒரு கட்டத்தில் நான் செய்கிறத நீங்கள் எடுங்க, அதை தாண்டி எல்லாம் பெருசாக என்னையும் ரிஸ்க் எடுக்க சொல்லாதீங்க, நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வேண்டாமே சார்னு சொல்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து நம்ம ஒரு பெரிய அளவுக்கு அவர் மேலே குற்றம் ஒரு குறைகளை சுமத்தி அவருடைய புகழை மங்க வைக்கணுங்கிறதெல்லாம் நம்ம நோக்கம் கிடையாது. ஒரு புகழை நம்ம வந்து மங்க வைக்க போகிறதும் கிடையாது.
இல்லை, அவர் ஒருவேளை ரசிகர்களுடைய விருப்பம் இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்துறாரா?
அப்படி கிடையாதுங்க. அஜித் என்ன பண்ணாலும் ரசிக்கிறதுக்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அப்போது ஒரு வெரைட்டி, ஒரு புதுசாக ஒன்று, அதை நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. நம்ம அதை ஒரு கருத்தாக தான் நம்ம சொன்னோமே தவிர அது இவ்வளோ பெரிய விளைவு ஏற்படுத்தும், இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நிஜமாக அவருடைய ரசிகர்கள் மனசெல்லாம் பெரிய அளவு புண்பட்டிருந்தா கூட அதை நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் சொன்ன கருத்து சரியான கருத்து தான். இந்த இடத்துல நம்ம வருத்தம் தெரிவிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அது வேற. பட் அவர்களுடைய மனம் புண்பட்டிருக்கு, அதை நான் என்னால் உணர முடியுது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரசிகர்கள் தான் ஒரு நடிகனை உந்தும். சார் நீங்கள் உங்களை நாங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்குறோம் சார், இப்படிலாம் எதிர்பார்க்குறோம் சார், நீங்கள் என்ன சார் அப்படியே படம் முழுக்க நடந்து போகிறீங்க வர்றீங்க, கோட்டு போட்டு இப்படி நடக்கிறீங்க, அப்புறம் அப்படியே வர்றீங்க, இது வேண்டாம் சார், உங்கள்கிட்ட இன்னொன்று வேறு ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன் அப்படின்னு ஒரு ரசிகன் தான் கேட்கணும். ரசிகன் கேட்கல, நாம கேட்குறோம், அவ்வளோதான்,
ரசிகனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் கேட்குறீங்கன்றீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். நம்ம இதை வந்து பெரிய குறையாக நினச்சி பெரிய என்னமோ அஜித்தை வந்து பெரிய டிகிரேட் பண்ணிட்டான், அவரை வந்து அவரை ஒழிக்க சதின்லாம் போடுறானுங்க டைட்டில். பல வீடியோக்கள்லாம் எவனோ உட்காந்து பேசுகிறான், அஜித்தை ஒழிக்க சதி. அஜித்தை ஒழிக்க முடியுமா? அவர் சூரியனை கயிறு கட்டி இழுக்க முடியுமா? அவர் எங்கேயோ போயிட்டாருன்னு நம்ம ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம், நம்ம கருத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறாரு, இவர்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறாருன்னா அஜித்தை ஒழிப்பதற்கு இப்போ எவன் பணம் கொடுக்குறான்?
இல்லை, அப்படியான ஒரு விமர்சனம்லாம் வரும்போது இப்போ ஒருவேளை மற்றவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், அஜித் ஏதாவது தனிப்பட்ட முறையில் உங்களை காயப்படுத்திருக்கிறாரா? ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் நடிகர்கள் வரும்போது பத்திரிகையாளரோட ஒரு இணக்கமாக இருக்கலாம், கொஞ்சம் வளர்ற செஞ்சு அதுலேருந்து விலகியும் போகலாம். அப்படி ஏதாவது சம்பவம் இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வு, அதனால இப்படி anthanan சார் பேசுறாரு அப்படின்னு அவங்க எடுத்துக்கிறாங்களா? அப்படி எதுவும்
இல்லை, அப்படிலாம் கிடையாது. உள்ளபடியே நீங்கள் சோசியல் மீடியாவில் போய் RS Anthanan Ajith அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா அஜித்தை பற்றி நான் புகழ்ந்து பேசிய பல வீடியோக்கள் இருக்கும். அஜித் தனிப்பட்ட முறையில் அவர் எப்படிப்பட்ட ஒரு ஹியூமன் பீயிங்கு, அவர் எந்த அளவுக்கு உதவி செய்வார், பல சம்பவங்களை இங்கே நான் சொல்லியிருக்கேன். அஜித் வந்து இவ்வளோ நல்ல மனுஷனா அப்படின்னு இந்த உலகம் தெரிந்து கொள்வதற்கு நான் ஒரு முக்கியமான கருவியாக இருந்திருக்கேன். அது மாதிரி எவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்கேன், எவ்வளோ எழுதியிருக்கேன். ஒரு முறை அஜித் மேனேஜர் சுரேஷ் சந்திராவே எனக்கு ஃபோன் பண்ணி, தலைவா வந்து நீங்கள் அஜித் சார் அவருக்கு பண்ணார் இவருக்கு பண்ணாருன்னு நீங்கள் ஆதாரங்களோட போடுறீங்க. பட் அஜித் சார் கூட இதெல்லாம் விரும்ப மாட்டார். அவர் இது மாதிரிலாம் வரணுங்கிறதுக்காக செய்கிறவர் கிடையாது. அவர் யாருக்கும் தெரியாமல் செய்யணும்னு நினைக்கிறாரு, சில விஷயங்களை செய்கிறாரு. ஏன் இதெல்லாம் நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க தலைவான்ட்டு எனக்கு பேசியிருக்காரு. நமக்கு என்னென்னா, இப்படி ஒரு மனுஷன் செய்யும் பொழுது அது இந்த உலகத்துக்கு நம்ம சொல்லணும்னு நம்ம செய்கிறது. ஸோ அதனால் வந்து எப்படியெல்லாம் நம்ம ஒரு பக்கம் பாராட்டணுமோ நம்ம விமர்சனம் செய்கிற உரிமை நமக்கு இருக்குதானே. நான் அதனால் நான் சொல்கிறேன், நான் வந்து அஜித் மீது இருக்கிற உரிமையின் காரணமாக நம்ம சொல்கிறேன். சார் நீங்கள் இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு பின்னால் வர்றவங்க உங்களை பார்த்துட்டு சில வேலைகள் செய்கிறாங்க. இப்போ நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்னு ஒரு முடிவு அவர் எடுத்துட்டார். அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. அந்த உரிமையை மதித்து தான் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்து படம் கொடுத்து படம் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு தயாரிப்பாளர் கோவப்படலாமே தவிர நான் கோவப்படுறது நியாயம் இருக்கான்னு பல பேர் கேட்குறாங்க. தயாரிப்பாளரே ஒத்துக்கிறாருல ஒரு ப்ரொமோஷனுக்கு வராத, நீ எதுக்கு பேசுகிறேன்னு கேட்குறாங்க. நான் பேசுறது அதுக்காக இல்லை, உங்களை பார்த்துட்டு ஜெய் வரமாட்டேங்கிறாரு, உங்களை பார்த்துட்டு நயன்தாரா வரமாட்டேங்கிறாங்க, உங்களை பார்த்துட்டு கவின் வரமாட்டேங்கிறாரு, உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் இங்கே வரமாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாம் அஜித் கிடையாது. அஜித் பண்ணலாம், ஆனால் அஜித் பண்ணுறாரேன்னு ஒரு கூட்டம் பண்ணுது இல்லை, அது தயாரிப்பாளர் கஷ்டமா இருக்கு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் இலகுவாகுங்க, நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 படி இறங்கி வாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ஏதோ நம்ம வந்து அவருடைய புகழை மங்க செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய முயற்சி நடக்குது, அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டாங்க இவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டாங்கன்னா அஜித்தை ஒழிக்கிற டார்கெட்டு யாருக்குமே கிடையாது. விஜய்க்கு இருந்திருக்கலாம். விஜய் வந்து படத்தில் ஜெயிச்சு நான் அஜித்தை விட பெரிய இடத்துக்கு வருவேன்னு போற விடுவாரே தவிர, அவர் வந்து ஒரு 10 பேரை கூப்பிட்டு இந்தாப்பா காசு அஜித்தை கண்ணாமண்ணு திட்டுங்க அப்படின்னு சொல்ல போறாரா? அப்படி நான் வாங்கியிருந்தா கூட விஜயை விமர்சனம் பண்ணி அவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பக்கம் விஜய் ரசிகர்களும் என்ன கடுமையாக திட்டுறான், அஜித் ரசிகர்களும் திட்டுறான். அப்போ நாம என்ன பண்ணுறோம், ஒரு இடத்தில் எது சரின்னு நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்கிறோம். இப்போ விஜயை சொல்லும் போது அஜித்திட்ட காசு வாங்கிட்டாம்மா, அஜித்தை சொல்லும் போது விஜய்கிட்ட காசு வாங்கிட்டாம்மா. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, விஜய் ரசிகர்களும் திட்டுறாங்க, அஜித் ரசிகர்களும் திட்டுறாங்க, அப்போ நம்ம வேலை சரியாக இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய இன்னொரு விஷயம் என்னன்னா, திரைப்படத்துறையை ஒட்டுமொத்த நலன் கருதி நீங்கள் வந்து அஜித் ப்ரொமோஷனுக்கு வரணும், ஏன்னா உங்களை பார்த்து மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றது.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏன் நயன்தாரா வராமல் போனாங்க?
ஆமாம்,
அஜித் வரலங்க, அவர் யாராவது கேட்டிங்களா நீங்கள்? அதனால் நான் வரலங்கிறாங்க. நயன்தாரா வராததை காரணமாக வச்சுட்டு ஒரு ஆள் வரமாட்டேங்கிறாரு. யாரு? ஜெய். அவங்களே வரல, அவங்க 2 பேரும் என்ன ஏன் கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாரு. அப்போ இவங்க 2 பேருக்கும் ஒரு உயரம் அங்கே கிடச்சிருச்சு. அவங்க ஃபோட்டோவை போட்டாலே கூட்டம் உள்ள வந்துடும். ஆனால் ஜெய் ஃபோட்டோவை போட்டால் வருமா? அப்போ ஜெய் மேடையில் ஏறி 4 வார்த்தை பேசினாருன்னா அது சுவாரஸ்யமாக இருந்தால் உள்ளே வருவான். அப்போ எங்கேயோ நீங்கள் செய்கிற ஒரு தவறு யாரோ ஒருத்தருக்கு அட்வான்டேஜாக இருக்குல்ல, அது செய்யாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவ்வளோதான்.
இப்போ அஜித்தோட இந்த விடாமுயற்சி படம் பல காலகட்டமாக படம் ஷூட்டிங் தொடங்க போது இல்லைன்றதெல்லாம் வந்து ஷூட்டிங் தொடங்கியாச்சுன்ற தகவல் மட்டும் வந்துச்சு. அதோடைய நிலைமை எப்படி இருக்குது சார்?
இல்லை, பாதி படத்தை அவங்க தாண்டிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இயற்கை பேரிடர் அது இதுன்னு நிறையா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. இவங்க நினச்ச மாதிரி படத்தை எடுக்க முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த தட்பவெட்ப சூழ்நிலை. இவங்க போன லேண்ட்ஸ்கேப் வந்து தப்பாக போச்சு. இது வேற எங்கேயாவது ஒரு நாட்டில் ரொம்ப ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு நாடு போனீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய சிரமப்பட்டு அந்த படத்தை எடுத்துருக்க வேண்டாம். அது ரொம்ப கிளைமேட் வந்து ஓரளவு கரெக்டாக இருக்கும், எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் இங்கே போகும்பொழுது அதிகப்படியான வெயில் அல்லது அதிகப்படியான குளிர், இது ரெண்டுத்துலேயும் மாட்டிக்கிட்டு இவங்க அவஸ்தைப்படுறாங்க. இப்போ இந்த பனி புயல் அது இதுன்னு நடுவில் ஷூட்டிங்கை நிறுத்துனாங்க. இதற்கு நடுவில் லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்துருச்சு. அது வந்து அவங்க வெளிப்படையாக சொல்ல முடியலன்னாலும் உண்மை அதுதான் இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க. ஏன்னா லைக்கா நிறுவனம் வந்து லண்டனில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க, ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்கே பணத்தை சர்க்குலேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. பட் அங்கேருந்து பணத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது சில சட்ட சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதனால் இங்கே இருக்கிற பணத்தையே இங்கே புரட்டி அவங்க பண்ணணும். இப்போ லால் சலாம் படம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அளவு கையை கடிச்சதுனால அந்த படத்தினுடைய பிஸ்னஸ் இப்போ ஓடிடி சேட்டலைட் அது மாதிரி சில விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு சின்ன தடை இருந்ததுனால மணி ஃப்ளோ கொஞ்சம் கட் ஆகுது. ஸோ அதனால் வந்து இந்த படமும் சரி ரஜினியுடைய வேட்டையனும் சரி கொஞ்சம் தற்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து விடாமுயற்சி மாட்டி.
விஜயோட மகன் இயக்குனர் அவதாரம் எடுக்க போகிறதா அறிமுகமாகிறதா அனௌன்ஸ் பண்ண தெரிஞ்சு, அது லைக்கா ப்ரொடக்ஷன் தான் தயாரிக்கிறதா இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு? லைக்கா ப்ரொடக்ஷன் கைவிட்டுருச்சா? விஜய் சேதுபதி கிட்ட கதை சொன்னாங்க, கதை அவருக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விஜயோட கடைசி படம் யாருன்ற பேச்சு இன்னும் முடிவுக்கு வரல. அப்பாவுக்கு இன்னும் இயக்குனர் செட் ஆகலையா? பையனுக்கு யார் நடிகர் ப்ரொடக்ஷன் கம்பெனி செட் ஆகாமல் இருக்கா?
இல்லை, நீங்கள் ஜேசன் சஞ்சயை பொறுத்த அளவுக்கு அவர் ஒரு பெரிய பட்ஜெட்லலாம் படம் எடுக்கல. அவர் வந்து ஒரு பட்ஜெட் சொல்லியிருக்கிறாரு. பெரிய நடிகர்கள் வேணுமான்னு கேட்டது கூட வேண்டான்னு சொல்லிட்டார் அவர். ஸோ அதனால் அதில் வந்து பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை. அவர் நிறுத்தி நிதானமாக ரொம்ப யோசித்து யோசித்து ஸ்கிரீன்பிளே பண்ணுறது, அப்புறம் அது தொடர்பான வேலைகளில் இருக்கிறதுங்கிறதுனால அந்த படம் வந்து தள்ளி தள்ளி போகுது. அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனை எல்லாம் இல்லை. ஏன்னா அவர் கேட்ட நடிகர் வந்து அவ்வளோ பெரிய நடிகர்லாம் இல்லை, கவின் மாதிரி ஒரு நடிகர். இன்னொன்று விஜய் சேதுபதியெலாம் அவர் கேட்கவே இல்லை. அதனால் விஜய் சேதுபதி லிஸ்ட்லேயே கிடையாது. ஸோ அதனால் அந்த பிரச்சனையை விட்டுருங்க. அது கவின்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு நினச்சா கூட அவங்க போயிடுவாங்க. இந்த பக்கம் வந்து விஜய்க்கு அவர் நினைத்த இயக்குனர்கள் உடனே கிடைக்கல. ஒன்று அட்லி பிஸியாக இருக்கார், அவர் அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ண போகிறார். அவருக்கு பிடித்த இப்போ இந்த இளம் இயக்குனர்கள் வட்டாரம்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ லோகேஷ் கனகராஜ் மாதிரி இயக்குனர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ இவங்களோடய அவர் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, நெல்சன், இவர் லோகேஷ் கனகராஜ். அப்புறம் நெல்சன் அவர் ஜெயிலர் 2 பண்ண போகிறாரு. இப்படி பார்க்கும்பொழுது கார்த்திக் சுப்புராஜ் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார். பட் அவரோட அந்த கதை இவருக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறது தெரியல. எச் வினோத்து கூட கதை சொன்னதெல்லாம் தகவல்கள் இருக்குது. அப்புறம் வெற்றிமாறன்னு சொல்கிறாங்க. வெற்றிமாறன் வந்து ரொம்ப ஸ்லோ.
அவர் அவருடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வரணும்னால இன்னும் 2 வருஷம் ஆகும். ஸோ அதுக்குள்ளே விஜய் வந்து அரசியலுக்கு வந்து அவர் வேற ஒரு இடத்துல இருப்பார். ஸோ அதனால் அதற்கும் வாய்ப்பு கிடையாது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, தெலுங்குலேருந்து ஒரு இயக்குனரை கொண்டு வரலான்ட்டு திரிவிக்ரம்ங்கிற ஒரு இயக்குனரை கொண்டு வர்றதுக்காக இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொன்ன கதை கூட விஜய்க்கு பிடிச்சிருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. பட் ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே தான் இருக்குது.
இப்போ நீங்கள் ஜெயிலர் 2 அப்படின்றது ஒரு கான்செப்ட் சொல்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ் லியோ 2 அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. அதுக்கு வந்து லியோ 2 இருக்குமான்னு கேட்கும்போது விஜய்கிட்ட கதை சொல்கிறதுக்கு நேரம் அவருக்கு எப்படி அனுமதிக்குதுன்னு தெரியல, அவர் வேறு ஒரு திசையில் போயிட்டுருக்காரு, ஆனால் வாய்ப்பு இருக்குது, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்றார். அதில் நடிக்கிறதுக்கு விஜய்க்கு ஏதாவது சரியான கமிட்மெண்ட் வருமா, இல்லை அதில் ஏதாவது இடையூறுகள்?
இல்லை, லியோ 2 எடுப்பதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இப்போ லியோ படமே செகண்ட் ஹாஃப் சரியில்லைங்கிற மாதிரி தான் வந்து பெரிய அளவு விமர்சகர்கள் சொன்னாங்க. அந்த விமர்சனத்தை லோகேஷ் கனகராஜும் ஏற்றுக்கிட்டார். இப்போ லியோ 2 அப்படின்னா அதில் விஜய் வருவதற்கு பெரும்பளவு சாத்தியம் இல்லை. விஜய் வந்தால் தான் அந்த படத்தை நீங்கள் எடுக்க முடியும். வேற ஒரு நடிகரை வச்சு லியோ 2 எடுப்பதில் அர்த்தமே கிடையாது. அப்போது விஜயுடைய அரசியல் கமிட்மெண்ட் ஒருவேளை இல்லை, அவர் வந்து அரசியலுக்கு போகாமல் தொடர்ந்து சினிமாவிலேயே நடிக்கிறாருன்னா எதிர்காலத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கூட இருக்கலாம். பட் இவரே வந்து ஒரு 2 படம் தான்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. அந்த 2 படத்தில் ஒன்று திரிவிக்ரம் படமாக போச்சு. இப்போ இன்னொரு படம் யாருதுன்னு தெரியல. அது வந்து இன்னும் காலங்கள் இருக்குது. இந்த படம் எடுத்து முடிஞ்சு இன்னொரு படம் அவர் யோசிக்கணும். ஸோ அப்போ வந்து யாருன்னு தெரியல. அப்போ லியோ 2 வருமானா இப்போதைக்கு அது வாய்ப்பு இல்லை. விஜய் ஒருவேளை அரசியலுக்குள் போய் அங்கே ஒருவேளை அரசியலால் அவர் வந்து ஒரு மாதிரி வெறுப்படைந்து திரும்பவும் சினிமாவுக்கு வரலான்னு நினைக்கிற போது வேணால் அதை நினைக்கலாம். அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் பெரிய டைரக்டராக இருந்தால் அது நடக்கும். அன்னைக்கு அவர் ஒரு வேளை காணாமல் போயிட்டாருன்னா நடக்கவே வாய்ப்பு
இல்லை. நீங்கள் இப்போ சொன்னதுலேருந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து விஜய் மகனுக்கு விஜய் வாய்ப்பு தருவாரா அப்படி இன்னொரு படம் கமிட்மெண்ட் இருந்தால் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று, அரசியல் இந்த கமிட்மெண்ட்டு ஒருவேளை திரும்பி நடிக்க வரணும்னா அவர் ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டாரு, நான் முழு நேர அரசியல்வாதி, அதனால் திரையுலகிலேருந்து முற்றிலும் விலகி வந்துடுவேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ இந்த ரெண்டு விஷயத்துல எது சரியான போகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை. இல்லை, நீங்கள் எதையுமே வந்து நாளைக்கு நான் இதுதான் செய்ய போகிறேன்னு தீர்மானிக்கவே முடியாது. இப்போ கமலஹாசன் சொன்னார், இதுதான் என்னோட கடைசி படம்னு சொல்லிட்டு ஒரு படத்தை நடித்தார். அதுக்கப்புறம் அரசியலில் தோற்று போன பிறகு மறுபடியும் சினிமாவுக்கு தான் வந்தார் அவர். சினிமாவிலே இருந்தவர்கள் சினிமாவை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒருவேளை அரசியலில் நாளைக்கு அவர் சிஎம்மாக வந்தாருன்னா சினிமாவை வேணா வேணான்னு ஒதுக்கி வைக்கலாம். பட் ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ அல்லது ஒரு 30-40 எம்எல்ஏக்கள் கொண்ட ஒரு இயக்கமாக அது மாறுச்சுன்னா வேறு வழியே கிடையாது, சினிமாவுக்கு வந்து தான் ஆகணும். அதனால் இது வந்து எதிர்காலமும் மக்களும் முடிவு செய்ய வேண்டிய விஷயம், விஜயினுடைய அந்த சினிமா பயணம்ங்கிறத. ஸோ அதனால் அது இப்போவே நம்ம முடிவு பண்ண முடியாது. இன்னொன்று வந்து ஜேசனுக்கு விஜய் படம் கொடுப்பாருன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஜேசன் பெரிய டைரக்டராக வரும்பொழுது விஜய் எங்கே இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அரசியலில் இருக்காரா சினிமாவில் இருக்காரான்னு தெரியாது. பையனுக்கு வாய்ப்பு கொடுத்து பையனை முன்னேற்றணும்னு அவர் நினச்சிருந்தா இதை விட பெட்டராக ஒரு கம்பெனியில் கொண்டு போய் ஜேசனை உட்கார வச்சிருக்க முடியும். இதை விட பெட்டராக ஒரு ஆர்டிஸ்ட் கமிட்மெண்ட் அவர் பண்ணி கொடுத்துருக்க முடியும். அவர் இதில் வந்து தலையிடவே இல்லை.
பையன் தன் முயற்சியால் வர்றார், அவ்வளோதான். இதில் வந்து இதுக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லை. அதனால் எதிர்காலத்தில் விஜயை வைத்து அவர் மகன் படம் எடுப்பாருங்கிறதெல்லாம் இப்போதைக்கு நம்ம சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை.
சார், கமலஹாசனுடைய 233வது படத்தை எச் வினோத் இயக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த படம் இப்போ கைவிடப்பட்டுச்சா, இல்லை கதை ஏதாவது கமலஹாசனுக்கு பிடிக்காம போயிடுச்சா, என்ன நிலைமை சார்?
படம் வந்து கைவிடப்படலை. அந்த படத்தை கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. எச் வினோத்துக்கு கொடுத்த அட்வான்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அவர் திருப்பி எல்லாம் கொடுக்கல. இவங்க ரெண்டு பேரும் போட்ட அக்ரிமெண்ட்டை கேன்சலும் பண்ணல. ஸோ அதனால் வந்து அந்த படம் நிச்சயமாக நடக்கும். இடையில ஒரு தனுஷ் படத்தை பண்ணிவிட்டு எச் வினோத் போவார். அதுக்குள்ளே கமல் தக்லை படத்தை முடிச்சுட்டு வருவார். அதுக்கப்புறம் நடக்கும்.
இப்போ இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் அப்படின்ற கான்செப்ட் பெருசாக இருக்குது. விண்ணை தாண்டி வருவாயா ஏற்கனவே இங்கே சென்னையில் ஒரு தேட்டரில் ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வாலி ஃபுல் டிஜிட்டலைஸ் ஆகி வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி ரசிகர்கள்ட்ட இந்த மீண்டும் அந்த பழைய படங்களை பார்க்கறதுக்கான ஒரு வரவேற்பு அதிகமாக இருக்கா?
இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா தியேட்டர் கட்டணம் பாதி. இப்போ 200 ரூபா வாங்குற இடத்துல 100 ரூபா வாங்குறாங்க, 100 ரூபா வாங்குற இடத்துல 50 ரூபா வாங்குறாங்க. அப்போ தியேட்டருக்கு போகணுங்கிற ஆசை ரசிகர்களுக்கு வருது. அதுவும் அவங்க பார்த்து ரசித்த ஒரு படம். அது வந்து டிஜிட்டலைஸாக வரும்போது இன்னும் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது. அதனால் போகிறாங்க. விண்ணை தாண்டி வருவாயெல்லாம் விஆர் மாலில் ஒரு ஷோ கிட்டத்தட்ட ஒரு 700 நாட்களை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அது வந்து கௌதம் மேனனே இன்னொரு முறை அப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நினச்சா கூட முடியுமான்னு தெரியாது. அப்படி காதல் வழிகிற ஒரு படமாக அது வந்திருந்தது. ஸோ அந்த மாதிரி படங்கள் பசங்க ரசித்து எத்தனை முறை பார்த்தாலும் அழுக்காதுங்கிற கட்டத்தில் சில படங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்போ போட்டாலும் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் ஒன்று வரும். இன்னொன்று, இப்போ நல்ல படங்களே இப்போ கிடையாது. இப்போ இந்த ஏப்ரல் இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா, அந்த தேர்தலுக்கு பிறகு தான் பெரிய படங்கள், புது புது படங்கள் எல்லாமே வரப்போகுது. எல்லாருமே ரிலீஸை தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ தியேட்டரே வந்து அவங்க மெட்டீரியல் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பழைய படங்களை இறக்குனா தான் அவங்களுக்கு வந்து தியேட்டரை ரன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நல்ல நல்ல படங்களாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இறக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மறுபடியும் வந்து தியேட்டர்களை காப்பாற்றிட்டு
இப்போ வாலியும் அந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றோம். ஏன்னா அஜித் சமீபத்தில் நடித்து புதுசாக வந்த படம்னு எதுவும் இல்லாதனால அந்த கேப் இதை ஃபில் பண்ணிடும் அப்படின்றாங்க. அப்படி எடுத்துக்கலாம்.
இல்லை, அப்படி எடுத்துக்கிறத விட அஜித்தினுடைய அந்த பழைய கால ஒரு அழகு அஜித் இருக்கார்ல, இப்போ எப்படி இருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் அப்படி ஒரு அழகு வரும். அந்த மாதிரி படங்களை இன்றைக்கி அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ரசிப்பாங்க. ஸோ அதனால் வந்து அது ஒர்க் அவுட் ஆகும்.
ஸோ இந்த இசையமைப்பாளர் சங்க தேர்தலில் சபேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தேர்வு முடிவு வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி கங்கை அமரன் தீனாவை பற்றி கடுமையான விமர்சனம் வச்சுருந்தார். என்ன குற்றச்சாட்டு? அந்த அளவுக்கு தீனாவும் இவங்க தரப்பை வந்து எதிர்த்து பேசியிருந்தார். என்ன நடக்குது இந்த சங்க தேர்தலில்? ஒரு பக்கம் அரசியல் இருந்தாலும் கங்கை அமரன் இளையராஜா வெர்சஸ் தீனா அப்படின்றது என்ன சார்?
இல்லை, ஊழல் தான் சார். ஆக்சுவலாக வந்து இசையமைப்பாளர் சங்கம்ங்கிறது வந்து ஒரு 1500 பேர் அதிகபட்சம் இருப்பாங்க, அவ்வளோதான் இசை கலைஞர்கள் சங்கம். அதில் வந்து இருக்கிற பணத்தை கையாடல் பண்ணுறது, போலி வவுச்சர் போட்டு அதில் பணம் எடுப்பது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு தெரிய வரும்போது கோவப்படுறாங்க. அவர் வந்து அந்த மாதிரி நபர் இல்லைங்கிறதுனால தான் 2 முறையாக அவரை உட்கார வைக்கிறாங்க. மூன்றாவது முறையாக அவர் வரணும்னு ஆசைப்படுறது வேண்டாங்கிறாங்க அவங்க. இப்போ இளையராஜா வந்து அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இசையமைப்பாளராக இருக்கார். அவரே வந்து இசையமைப்பாளர் அந்த சங்கத்தையே கட்டடத்தெல்லாம் கட்டித்தரேன்னு சொல்கிறார். அவர் வந்து இந்த தேர்தல் வரப்போகிறதுக்கு முன்னாடியே அவரே கூப்பிட்டு தீனாவை, நீங்கள் தேர்தலில் நிற்காதீங்க, வேற சில பேர் வரட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரே, நம்ம அவரை மதிக்கணும் அப்படின்னு நினச்சி அவர் ஒதுங்கி இருந்தாருன்னா இவ்வளவு அவமானங்களை அவர் சந்திச்சிருக்க வேண்டாம். இவர் என்ன பண்ணுறாரு, அவர் சொன்னால் என்ன, நான் நிற்பேன்னு உள்ளே வராரு. வர்றவர் சும்மா வராமல் மோடி படத்தை போட்டு தாமரை சின்னமெல்லாம் போட்டு ஏதோ இந்த கவுன்சிலர் எலெக்ஷன் மாதிரி ஒரு கேன்வாசிங் பண்ணுறாரு. அது வந்து பல பேருக்கு பிடிக்கல. இதெல்லாம் சேர்ந்து தான் இவர் யார், இவர் என்னென்ன கையாடல் பண்ணுறாரு, வவுச்சர் எப்படி தப்பாக போட்டார், யுவன் சங்கர் ராஜா பேர், ஸ்ரீராம் எவ்வளோ பெரிய பாடகர் அவர், அமெரிக்காவில் இருக்கார் அவர், அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய வரம். அப்படி வந்து ஃப்ளைட்டில் வந்து பாடிட்டு போகிறவரை 2000 ரூபா வவுச்சரில் கையெழுத்து போட்டு வாங்கினாருன்னு அவர் கையெழுத்து போட்டு இதெல்லாம் பார்க்கும் பொழுது பயங்கர கடுப்பாகிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் தீனா மீது கங்கை அமரன் கோவப்பட்டது.
ஸோ இப்போ ராகவா லாரன்ஸ் இன்னைக்கு ஒரு எஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருக்காரு. அதாவது இந்த ரசிகர்களுடன் புகைப்படத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் என்னைய தேடி வர வேணாம், நானே உங்களை தேடி வருவேன்னு முதல் இது வந்து விழுப்புரத்தில் தொடங்குது அப்படின்றார். இப்போ இந்த ராகவா லாரன்ஸோட இந்த ஒரு முன்னெடுப்புன்றது வந்து ரசிகர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எப்படி இருக்கும்? மற்ற ரசிகர்களுக்கும் நம்முடைய ஆதர்ச நாயகனாக பார்த்துட்டு இருக்கவங்க இது மாதிரி பண்ணணுமேன்னு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வருமா? இது ஒரு நல்ல தொடக்கமாக நினைக்கிறீங்களா?
இல்லை, சமூகத்துக்கு நல்ல தொடக்கமான்னு எனக்கு தெரியாது, நடிகர்களுக்கு இது ஒரு நல்ல தொடக்கம்.
ம்.
ஏன்னா இப்போ அவர் வந்து நான் உங்களை தேடி வர்றேன்னு ஒவ்வொரு மாவட்டமாக போகிறது வந்து அவருடைய செல்வாக்கை அதிகரிக்கும் ஒன்று.
ம்.
இன்னொன்று வந்து எல்லா ரசிகர்களுமே நம்ம தலைவர் இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்குமே, நாம் ரசிக்கிற நடிகர் இப்படி வந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குறார் அவர். அவங்களும் இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமாக போய் எடுத்தாங்கன்னா நிஜமாக நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் நாம் நடித்து சினிமாவில் தான் சம்பாதிக்கணும்னு தான் இவங்க வர்றாங்க. அப்போ அந்த அடிப்படை கட்டமைப்புங்கிறது ரசிகர்கள் தான். இப்போ அவங்க ஓப்பனிங் கொடுக்கறதுனால தான் இவங்க சம்பளத்தையே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஓப்பனிங் ஹீரோ, நான் ஓப்பனிங் ஹீரோன்னெலாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஓப்பனிங் ஹீரோன்னா ஒரு 6-7 பேர் தான் இருக்காங்க. அவங்க படம் தியேட்டரில் போட்டால் அந்த படம் ஹவுஸ்ஃபுல் ஆகும் முதல் ஷோ. இதுதான் வந்து ஓப்பனிங் ஹீரோ. ஆனால் இந்த ஓப்பனிங் இல்லாத ஹீரோக்கள் நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு படம் நல்லா இருந்தால் ஓடும், இல்லைன்னா ஓடாது. இப்போ இந்த ஓப்பனிங் நிறையா இருந்தால் அவங்க ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. என் படம் வந்து தமிழ்நாடு முழுக்க இத்தனை தியேட்டரில் ஓப்பன் ஆகுது, ஃபுல் ஆகுது, அப்போ நான் இவ்வளோ பெரிய நடிகராக இருக்கேன், எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல. யாரை வச்சு கேட்குறாங்க? இந்த ரசிகர்கள் வந்து ஃபில் பண்ணுறதுனால கேட்குறாங்க. அப்போ இந்த ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்போம்? அதிகபட்சம் அவரோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எதிர்பார்ப்போம். அதை நீங்கள் மாவட்டந்தோறும் போய் பண்ணி கொடுங்களேன், என்ன போகும்? இந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வேணுங்கிறத லாரன்ஸ் வந்து எப்படியோ உணர்த்துறாரு மற்றவர்களுக்கு. உணர்ந்தா சரி.
சார், நடிகர் தனுஷோடைய 50வது படம் ராயன் அறிவிப்பெல்லாம் வந்துருச்சு. அந்த படத்தை தானே இயக்க போகிறதாவும் அறிவிப்பு வந்துருச்சு. மீண்டும் இயக்குனர் அவதாரம் அப்படின்னு அவர் தனுஷ் எடுக்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான தகவல் எதுவும் இருக்கா?
இல்லை, நீண்ட காலமாகவே அவருக்கு வந்து இயக்குனர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது. அவர் பல படங்களில் வந்து கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராகவே அவருடைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கார். அது வெளியில் கார்டில் டைட்டில் கார்டில் போடலன்னா கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் செய்கிற எல்லா வேலைகளையுமே அவர் அங்கேருந்து பார்த்து செஞ்சுட்டு தான் இருந்திருக்கிறார் தனுஷ். இப்போ அவருக்கான காலம் வந்திருக்கு. நம்ம துணிச்சலாக பண்ணுவோன்னு ஒரு படம் பண்ணியிருக்கார். இப்போ இந்த படம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்து ஹிட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு டைரக்டர் தனுஷையும் நம்ம பார்க்க தானே போகிறோம். அவதாரம்ங்கிறது அவங்க அண்ணன் அவங்க அப்பாலாம் உருவாக்குன அந்த ஒரு செடி அவர் மரமாக வரட்டுமே, நல்லது தானே.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க.
மகிழ்ச்சி.
நன்றி.